வணக்கம் மக்களே, இந்த வீடியோ எதை பற்றி போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஹெர்குலஸ் சைக்கிள் பற்றி தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். முன்னோட தம்பிள்ஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் மீதி டீட்டெயில்ஸ் எல்லாம் வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. வணக்கம் மக்களே, பாருங்கள் நம்ம இந்த சைக்கிள் தான் எடுத்துருக்குறோம். சைக்கிள் கம்பெனி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஹெர்குலஸ். அது பையன் ஸ்கூலுக்கு போகிறக்காக நம்ம சைக்கிள் எடுத்துருக்குறோம். நான் தான் கொண்டு போய் விட்டு போட்டு வந்துட்டு இருந்தேங்க. சரி நம்ம மளிகை கடை இருக்கிறங்காட்டி கொண்டு போய் விடுறதுக்கு சௌகரியம் இல்லாமல் போச்சு. சரி சைக்கிள் எடுத்து கொடுத்தா போயிடுவார். ஸ்கூல் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் ஸ்கூல் இருக்கும். அதனால் ஒரு சைக்கிள் எடுத்து கொடுத்தாச்சு. இந்த கடையில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சைக்கிளும் இந்த கடையில் கிடைக்கும். உங்களுக்கு இதில் என்ன என்ன கம்பெனி சைக்கிள் இருக்குன்னா உங்களுக்கு அந்த போர்டு காமிச்சிருக்கும் பாருங்கள். அதை பாஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளே என்னென்ன கம்பெனியில் சைக்கிள் இருக்குதுன்னு சொல்லி. உங்களுக்கு கீர் சைக்கிள் இருக்குது, அப்புறம் எக்ஸலேட்ரு கொடுத்து ஓடுற மாதிரி அந்த சைக்கிள் இருக்குது. எல்லா விலையிலையும் சைக்கிள் இருக்குங்க மக்களே இந்த கடையில். பாருங்கள், அப்படியே பாருங்கள். நம்ம கடையவே ரவுண்டாக இல்லை கம்ப்ளீட்டாக எடுத்துருப்போம் பாருங்கள் கடையை. இந்த கடை உங்களுக்கு எங்கே இருக்குன்னு லொக்கேஷன் வந்து நான் வீடியோவில் லாஸ்ட்டு எண்டில் வரும். கடை இருக்கிற இடத்த அப்படியே காமிச்சிருப்பேன் பாருங்கள். இதில் இதை பாஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன கம்பெனி வண்டிங்க அங்கே இருக்குது அப்படின்னு. இதில் பாருங்கள், இதில் இருக்கிற வண்டிகளை நீங்கள் அங்கே எடுத்துக்கலாம். இப்போ ரேட்டும் பார்த்துட்டிங்கன்னா நல்லா கம்மியான ரேட்டுங்க மக்களே. மற்ற கடைக்கு இந்த கடைக்கு நல்லா வித்தியாசம் இருக்குது. நீங்கள் டவுன்லேயே போய் நீங்கள் எடுத்துட்டீங்கனாலுமே ரேட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்து சைக்கிள் ரேட்டு கேட்டு பாருங்கள், அதை விட பாதி ரேட்டு தான் இருக்கும். அங்கே ஒரு 10,000 ரூபா சைக்கிள்னால் இங்கே ஒரு 5 ரூபா 6 ரூபாக்குள்ளே தான் சைக்கிள் இருக்கும். அதனால் 2 மாதத்துக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 2 தடவை நம்ம சர்வீஸ் பண்ணிக்கலாம் 2 மாதத்துக்குள்ளே.
நம்ம எடுத்த சைக்கிள் ரேட் பார்த்துட்டிங்கன்னா 6500 ரூபா. இந்த வண்டி தான் 6500 ரூபா வருதுங்க. தண்ணி பாட்டில் வச்சுக்கலாம். பின்னால் நம்ம ஸ்கூல் பேக் வைக்கிறதுக்கு அருமையான கேரியல் இருக்குது பாருங்கள். இந்த சைக்கிள் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 அடி தான் இருக்கும் இந்த சைக்கிள். உங்களுக்கு வீடியோவில் பெருசாக தெரியுது, 2 அடி சைக்கிள் தான் அது. குட்டி சைக்கிள். லாங்கிலிருந்து காமிக்கிற மாதிரி இருக்குது சைக்கிள், உங்களுக்கு தெரியும். நம்ம பையன் உள்ள ட்ரையல் பார்க்குறான் வண்டி. வெளியே கொண்டு வந்து ஓட்டுறதுக்குள்ளே அங்கேயே அவசரம். உள்ளே ஒரு ரவுண்ட் அடித்தாச்சு சைக்கிளில். காலையில் ஸ்கூலுக்கும் போயாச்சு. அந்த வீடியோவும் எண்டில் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வண்டி வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா பசங்க ஜாலியாக போயிடுவாங்க சைக்கிள்லேயே. நம்ம கொண்டு போய் விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2-3 நாளைக்கு ஃபாலோ பண்ணோம்னா போதும், எப்படி போகிறாங்க வராங்கன்னு. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம விட்டுடலாம், அவங்களே போய்க்குவாங்க. 4th standard படிக்கிறான். இங்கே சுந்தரபுரம் பண்டித் நேரு ஸ்கூலில் அங்கே தான் கடை. இந்த கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குனியமுத்தூரில் இருக்குதுங்க கடை. அதாவது பெட்ரோல் பங்க்கு நேர் ஆப்போசிட் காமிக்கிற பாருங்க. அது வந்து மந்தி ஹோட்டல். பெட்ரோல் பங்குக்கு நேர் ஆப்போசிட் பார்த்திங்கன்னா அந்த கடை இருக்குது. அங்கே பெட்ரோல் பங்கு அங்கே இருக்கா, அதுக்கு நேர் ஆப்போசிட் இப்படி வந்துட்டிங்கன்னா கடை. நீங்கள் போனீங்கன்னா சேனலை பார்த்துட்டு வந்திருக்கோன்னு சொல்லுங்கள், அவங்க இன்னும் ரேட் கம்மி பண்ணி தருவாங்க. அந்த ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. பாய். ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கிறாரு. பாய். அவ்வளோதான், ஸ்கூல் வந்தாச்சுங்க. சரி, சைக்கிளை புதுசாக உள்ளே கொண்டு வரேன். அந்த பேக்கெல்லாம் கட்ட தெரியாது, அதங்காட்டி பாருங்க பேக் கட்டுறதுக்கு ஒரு ரோப்புன்னு வாங்கி கொடுத்துட்டேன். கட்டி பழக்கி விட்டுவிட்டு வந்திருக்கிறேன். அதே மாதிரி ஸ்கூலில் ஆயமாட்டியும் சொல்லிட்டு வந்தாச்சு, பார்த்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 2 நாளைக்கு போய் பார்க்கணும் எப்படி வராரு அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம போதும். மக்களை, உங்களுக்கு சைக்கிள் வேணால் நீங்கள் இந்த கடையில் தாராளமாக வந்து வாங்குங்க. சேனலை பார்த்துட்டு வந்துன்னு சொல்லுங்கள். வணக்கம்.